அன்பின் வடிவம் அன்னை அல்லவா, அவரின் உறவு தெய்வம் அல்லவா. அன்பின் வடிவம் அன்னை அல்லவா, அவரின் உறவு தெய்வம் அல்லவா. இறையைச் சொன்னவள் அன்னை தானே, இதயத்தில் சுமப்பவரும் அன்னை தானே. இறையைச் சொன்னவள் அன்னை தானே, இதயத்தில் சுமப்பவரும் அன்னை தானே. அன்பின் வடிவம் அன்னை அல்லவா, அவரின் உறவு தெய்வம் அல்லவா. கருவை சுமந்து உருவம் தந்தாய், கண்ணயராது காத்து நீதம் வளர்த்தாய்.
மே மாதம் 19ஆம் தேதி, பாஸ்கா காலம் 5ஆம் வாரம், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 14, இறை வசனங்கள் 5 முதல் 18 முடிய. பிற இனத்தாரும் யூதரும் தம் தலைவர்களுடன் சேர்ந்து திருத்தூதரை இழிவுபடுத்தி கல்லால் எறிய திட்டமிட்டனர். இதை அவர்கள் அறிந்து லிக்கவோனியாவில் உள்ள நகரங்களான லிஸ்திராவுக்கும் தெருபைக்கும் அவற்றின் சுற்றுப்புறங்களுக்கும் தப்பிச் சென்றார்கள். அங்கெல்லாம் அவர்கள் நற்செய்தியை அறிவித்தார்கள். லிஸ்திராவில் கால் வழங்காத ஒருவர் இருந்தார். பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்த அவர் ஒருபோதும் நடந்ததில்லை. அவர் அமர்ந்து பவுல் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தார்.
அவரிடம் நலம் பெறுவதற்கான நம்பிக்கை இருப்பதைக் கண்டு பவுல் அவரை உற்று பார்த்து உரத்த குரலில், நீ எழுந்து காலூன்றி நேராக நில்லும் என்றார். அவர் துள்ளி எழுந்து நடக்கத் தொடங்கினார். பவுல் செய்ததை கூட்டத்தினர் கண்டு லிக்கவோனியா மொழியில், தெய்வங்கள் மனித உருவில் நம்மிடம் இறங்கி வந்திருக்கின்றன என்று குரல் எழுப்பி கூறினர். அவர்கள் பர்னபாவை சேயுசு என்றும், அங்கு பவுலே பேசியபடியால் அவரை எர்மசு என்றும் அழைத்தார்கள். நகருக்கு எதிரிலுள்ள சேயுசு கோவில் அர்ச்சகர் காளைகளையும் பூ மாலைகளையும் கோவில் வாயிலுக்கு கொண்டு வந்து கூட்டத்தினருடன் சேர்ந்து பலியிட விரும்பினார். இதை கேள்வியுற்ற திருத்தூதர் பர்னபாவும் பவுலும் தங்கள் மேலுடைகளை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள் பாய்ந்து சென்று உரக்க கூறியது, மனிதர்களே, ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போன்ற மனிதர்கள்தாம். நீங்கள் இந்த பயனற்ற பொருட்களை விட்டுவிட்டு விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள அனைத்தையும் உண்டாக்கிய வாழும் கடவுளிடம் திரும்புங்கள் என்ற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். கடந்த காலங்களில் அவர் அனைத்து மக்கள் இனங்களையும் அவரவர் வழிகளில் நடக்கும்படி விட்டிருந்தார். என்றாலும் அவர் தம்மை பற்றிய சான்று எதுவும் இல்லாதவாறு விட்டுவிடவில்லை. ஏனெனில் அவர் நன்மைகள் பல செய்கிறார். வானிலிருந்து உங்களுக்கு மழையை கொடுக்கிறார். வளமிக்க பருவ காலங்களை தருகிறார். நிறைவாக உணவளித்து உங்கள் உள்ளங்களை மகிழ்ச்சி பொங்கச் செய்கிறார். இவற்றை அவர்கள் சொன்ன பின்பு கூட்டத்தினர் தங்களுக்கு பலியிடுவதை ஒருவாறு தடுக்க முடிந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 14, வசனங்கள் 21-26 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் கட்டளைகளை ஏற்று கடைப்பிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். யூதா இஸ்காரியோத்து யூதாசு அல்ல. அப்போது மற்றவர் அவரிடம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாகச் சொல்கிறீரே, ஏன் என்று கேட்டார்.
அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார்: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவரிடம் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும் போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, வாழ்க்கையின் முரண்களில் ஒன்று, நாம் பல வேளைகளில் பிறருக்கு நல்லது செய்வதாக எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு கெடுதல் செய்து விடுகின்றோம். சில வேளைகளில் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்வதாக எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு நல்லது செய்து விடுகின்றோம். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இன்றைய சூழ்நிலையில் பல பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை அன்பு செய்வதாகவும் அவர்களுக்கு நல்லது செய்வதாகவும் எண்ணிக்கொண்டு அவர்கள் விரும்புகின்ற எல்லாவற்றையும் மறுப்பு தெரிவிக்காமல் கொடுக்கின்றார்கள். மறுத்தால் பிள்ளைகளது உள்ளம் காயப்படும் என்று நினைக்கின்றார்கள். பிள்ளைகள் விரும்புவதையெல்லாம் நிறைவேற்றுவதே அன்பு என்று எண்ணுகின்றனர். இது எந்த அளவிற்கு தவறானது என்பது இப்போது தெரிய வருகிறது. வளர்கின்ற இக்குழந்தைகள் தங்களது எதிர்காலத்தில் இல்லை என்கின்ற வார்த்தையை கேட்க விரும்புவதில்லை. யாராவது மறுப்பு தெரிவிக்கின்ற பொழுது ஒன்று தங்களை காயப்படுத்துகின்றார்கள் அல்லது மற்றவர்களை காயப்படுத்துகின்றார்கள். இது அதிகமாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இன்றைய நற்செய்தியில் இயேசு உண்மையான அன்பு என்பது கட்டளைகளை உள்ளடக்கியது என்பதை சுட்டிக்காட்டுகிறார். என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார் என்கின்றார். சரியான விதிமுறைகளும் வழிமுறைகளும் பிள்ளை வளர்ப்பில் கடைபிடிக்கப்படவில்லை என்றால் அன்பு என்கின்ற பெயரில் ஆபத்தான விஷயங்கள் தான் நடைபெறும், நல்லது நடக்காது. பட்டணத்துக்கு குடியேறி வாழ்க்கை நடத்திய ராஜசேகர் 20 ஆண்டுகள் கழித்து தன் சொந்த கிராமத்திற்கு வந்தார். தன் நண்பன் துரும்பன் என்பவரை பார்க்கச் சென்றார். துரும்பனிடம், உனக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கின்றார்கள் என்று கேட்க, 4 பிள்ளைகள் என்று பதில் சொன்னான். உன் பிள்ளைகள் எப்படி என்று ராஜசேகர் கேட்க, துரும்பன், அதோ ஒருவன் கூரையில் நின்று கொண்டு கொள்ளிக்கட்டையை சுற்றி கொண்டிருக்கின்றானே, அவன்தான் 4 பேரில் நல்லவன் என்று சொன்னானா. இதுதான் பலர் இன்று தங்கள் பிள்ளைகளை வளர்க்கும் முறையாக இருக்கிறது. பல பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நல்லது செய்வதாக எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு கெடுதல் செய்து விடுகிறார்கள் என்பது ஒரு கசப்பான உண்மை.
இரண்டாவதாக, வெளிப்படையாக நாம் பிறருக்கு கெடுதல் செய்வது போல தோன்றினாலும் அது பிறருக்கு நல்லதாக அமைந்து விடுகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் பிற இனத்தாரும் யூதரும் தாம் தலைவர்களுடன் சேர்ந்து திருத்தூதரை இழிவுபடுத்தி கல்லால் எறிய திட்டமிட்டனர். இதை அவர்கள் அறிந்து லிக்கவோனியாவில் உள்ள நகரங்களான லீஸ்திராவுக்கும் தெருபைக்கும் அவற்றின் சுற்றுப்புறங்களுக்கும் தப்பிச் சென்றார்கள். அங்கெல்லாம் அவர்கள் நற்செய்தி அறிவித்தார்கள் என்று வாசிக்கிறோம். அதாவது பிற இனத்தாரின் தலைவர்களும் யூத தலைவர்களும் திருத்தூதர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று எண்ணி செயல்பட்டாலும் அதுவே நற்செய்தி பல இடங்களில் பரவுவதற்கான காரணமாக அமைந்துவிட்டது. பல வேளைகளில் பிறர் நம்மை காயப்படுத்த வேண்டும், அழிக்க வேண்டும் என்று எண்ணி நம் மட்டில் செய்கின்ற செயல்களை வைத்து கூட நம்மை நாம் உயர்த்தி கொள்ள முடியும். நம் வாழ்வை இன்னும் ஒரு பரந்துபட்ட தளத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும் என்கிற நம்பிக்கை செய்தியைத்தான் நாம் இங்கு பார்க்கின்றோம். எனவேதான் பவுலும் பர்னபாவும் லீஸ்திராவில் நற்செய்தி அறிவித்து பலரை இயேசுவின் பால் வென்றெடுத்தார்கள் என்று பார்க்கின்றோம். எந்த அளவிற்கு அவர்களது பணி அங்கீகரிக்கப்பட்டது என்றால், அவர்கள் பவுலை எர்மஸ் என்றும் பர்னபாவை சேயுஸ் என்றும் அழைத்தார்கள். சேயுஸ் என்பவர் கிரேக்க இலக்கியத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கடவுள். பல கடவுள்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் கிரேக்கர்கள். சேயுஸ் எல்லா கடவுள்களுக்கும் மேலான கடவுளாக கருதப்பட்டார். ஒலிம்பஸ் என்ற மலையில் தங்கி அவர் மற்ற கடவுள்களையும் உலகையும் ஆட்சி செய்ததாக கிரேக்க புராணங்கள் கூறுகின்றன. ஹெர்மஸ் என்ற கடவுள் எல்லைகளுக்கிடையே பயணிக்கும் கடவுளாக, a god of transitions and boundaries, கிரேக்கர்களால் கருதப்பட்டார். கடவுள்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயும் விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் இடையேயும் வெகு விரைவாக சென்று வரக்கூடிய கடவுளாக, மனிதர்கள் சார்பாக மற்ற கடவுளிடம் பரிந்து பேசுபவராக எர்மஸை கிரேக்கர்கள் நம்பினார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், பர்னபாவுக்கும் பவுலுக்கும் எப்படிப்பட்ட உயர்ந்த அங்கீகாரத்தை கொடுக்க முடியுமோ அப்படிப்பட்ட அங்கீகாரத்தை லீஸ்திராவில் இருந்தவர்கள் கொடுத்தார்கள். இதற்கு காரணம் அவர்கள் லிக்கவோனியாவில் உள்ள நகரங்களிலிருந்து தப்பிச் சென்றதே, அங்கிருந்து விரட்டப்பட்டதே. ஜெபம். இறைவா, உம் துணையை நாங்கள் அதிகம் அதிகமாக உணரும்போது நாங்கள் எதிர்மறையான காரியம் என்று நினைப்பதை கூட எங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை உணர வரம் தாரும். ஆமேன்.
அனைவரிலும் செயலாற்றும் ஆவியானவரே, அனைத்தையும் செயல்படுத்தும் ஆவியானவரே, அனைவரிலும் செயலாற்றும் ஆவியானவரே, அனைத்தையும் செயல்படுத்தும் ஆவியானவரே, இறங்கி வாரும் எம் மீது, இறங்கி வாரும், இறங்கி வாரும் எம் மீது, இறங்கி வாரும், இறங்கி வாரும் எம் மீது, இறங்கி வாரும், இறங்கி வாரும் எம் மீது, இறங்கி வாரும். அனைவரிலும் செயலாற்றும் ஆவியானவரே, அனைத்தையும் செயல்படுத்தும் ஆவியானவரே. ஞானம் நிறைந்த வல்லமையை அருள்வாயே, அறிவு செறிந்த ஆற்றலை அருள்வாயே. ஞானம் நிறைந்த வல்லமையை அருள்வாயே, அறிவு செறிந்த ஆற்றலை அருள்வாயே. நம்பிக்கை நிறைந்த வாழ்வை அருள்வாயே, நம்பிக்கை நிறைந்த வாழ்வை அருள்வாயே. நோய்களை குணமாக்கும் வரம் அருள்வாயே, நோய்களை குணமாக்கும் வரம் அருள்வாயே. இறங்கி வாரும் எம் மீது, இறங்கி வாரும், இறங்கி வாரும் எம் மீது, இறங்கி வாரும், இறங்கி வாரும் எம் மீது, இறங்கி வாரும், இறங்கி வாரும் எம் மீது, இறங்கி வாரும். அனைவரிலும் செயலாற்றும் ஆவியானவரே, அனைத்தையும் செயல்படுத்தும் ஆவியானவரே. புதுமை செய்யும் ஆற்றலை அருள்வாயே, இறைவாக்கு உரைக்கும் வரம் அருள்வாயே. புதுமை செய்யும் ஆற்றலை அருள்வாயே. இறைவாக்கு உரைக்கும் வரம் அருள்வாயே. தேர்ந்து தெளியும் திறனை அருள்வாயே. தேர்ந்து தெளியும் திறனை அருள்வாயே. விளக்குகின்ற திறனை அருள்வாயே. விளக்குகின்ற திறனை அருள்வாயே. இறங்கி வாரும் எம் மீது இறங்கி வாரும். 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 அனைவரிலும் செயலாற்றும் ஆவியானவரே, அனைத்தையும் செயல்படுத்தும் ஆவியானவரே. அனைவரிலும் செயலாற்றும் ஆவியானவரே, அனைத்தையும் செயல்படுத்தும் ஆவியானவரே. இறங்கி வாரும் எம் மீது இறங்கி வாரும். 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 அனைவரிலும் செயலாற்றும் ஆவியானவரே, அனைத்தையும் செயல்படுத்தும் ஆவியானவரே.